ED குறித்து அடுத்தடுத்து வெளியாகி கொண்டிருக்கும் தகவல்கள் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்காக பிஜேபி ED என்னும் துறையை தனது வேட்டை கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்திலேயே எதிர்க்கட்சிகள் முன்வைத்து முழக்கமிட்டு உச்சநீதிமன்றத்திலேயும் அதனை பதிவு செய்திருக்கிறார்கள். உண்மையில் ED என்ன செய்கிறது என்பது பற்றி தமிழ்நாட்டு அளவில் தேடி பார்க்கும் பொழுதே பல்வேறு அதிர வைக்கும் உண்மை சம்பவங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் அங்கித் திவாரி என்னும் என்போர்ஸ்மெண்ட் ஆபீசர் மதுரை ED அகத்தில் இருந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய எஃப்ஐஆர்களை தனது தனிப்பட்ட லாபிக்காகவும் தனிப்பட்ட பணம் சம்பாத்தியத்திற்காகவும் பயன்படுத்தியதோடு அல்லாமல் மூத்த அதிகாரிகள் பல்வேறு நபர்களின் உந்துதல் மற்றும் கூட்டோடு சேர்ந்து திட்டமிட்ட வகையில் லஞ்சம் ஊழல் பெற்று மக்களை சுரண்டி வரும் வேலையை தமிழ்நாடு காவல்துறை இப்போது கண்டறிந்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதனை இப்போது விசாரணைக்கு எடுத்து விசாரித்து வருகிறது. அவருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை அமர்வு பிணையும் மறுத்திருக்கிறது. ஆனால் அதே அங்கித் திவாரி என்னும் நபர் மீது நாங்களும் விசாரணை நடத்துகிறோம் என்று களத்தில் குதித்திருக்கும் ED அந்த விசாரணையை பதிவு செய்து அதனை டெல்லிக்கு மாற்றி இருக்கிறது. ஏன் டெல்லிக்கு மாற்ற துடிக்கிறது? அங்கித் திவாரியிடம் இருக்கும் தகவல்கள் என்ன?